One, one, one. App switch.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறது வந்து Facebookகோட அ auto dubbing வசதி, தானியங்கு மொழிபெயர்ப்பு, அத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
Photo. Active. Actions available.
ஏற்கனவே நம்ம YouTubeஓட தானியங்கு மொழிபெயர்ப்பு அத நெறைய பேர் பயன்படுத்திக்கிட்டும் இருப்பீங்க. அ இப்ப நம்ம வந்து இந்த Facebookகோட auto dubbing எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். என்னடா எல்லாருமே auto dubbing அப்படிங்கிறாங்களே அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதுக்காண்டி நம்ம ஒண்ணும் இந்த காணொலிய கொண்டு வரல. இது அத விட எப்படி வேறுபட்டிருக்கு அல்லது மேம்பட்டிருக்கா அப்படிங்கிற பல விஷயங்கள நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்க போறோம்.
Photos. Active. Actions available.
நம்ம இதுல வந்து ஃபர்ஸ்ட் நான் பயன்படுத்தக்கூடிய தொலைபேசி வந்து ஐஃபோனு.
Facebook.
அதுல வச்சு தான் நான் அந்த டியூட்டோரியல் தர்றேன். இந்த வசதி இப்போதைக்கு ஐஃபோனுக்கு தான் குடுத்துருக்காங்க. எதிர்காலத்துல என்ன செய்யும்னா, இது ஐஃபோனுக்கு வந்துருச்சுன்னா, எதிர்காலத்துல அ எல்லா செல்லுக்கும் வந்துரும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா ஐஃபோன வச்சு தான் ஃபர்ஸ்ட் பரிசோதனை செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்துரும். சரி, இப்ப நம்ம நேரடியா எங்க போகணும் அப்படின்னா, Facebookகோட ரீல்ஸ் அப்லோட் பண்ற இடத்துக்கு போணும்.
Settings. Google Pay. Sullivan. Facebook.
Okay, நான் Facebook போறேன். இப்ப Facebook போயிட்டு போன பிறகு
Facebook. Profile picture. Button. Facebook. Screen. Facebook. Screen recording. Facebook.
இப்ப பேசுறது வந்து என்னோட ஸ்க்ரீ திரை வாசிப்பான்.
Profile picture. Button.
அதனால அது உங்களுக்கு கொஞ்சம் இடையூறா கூட இருக்கலாம். இருந்தாலும் அத வச்சு தான் என்னால இயங்க முடியும். அதனால இப்ப அதே மாரி சில பார்வையற்ற நண்பர்களுக்கு இது பெரிதும் பயன்படும் அப்படிங்கிறனால நான் அத வச்சிருக்கிறேன்.
Profile picture. Button. Search Facebook. Create Facebook. Create. Button.
Okay. இந்த கிரியேட்ல போயிட்டு
Post. Close menu. But post. But close menu. Post. Store. Reel. Button.
Okay, அந்த ரீல்ல போயிட்டு நான் இப்ப ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
Back. Button. Video. Vid. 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 Video. Jan seventeen two thousand twenty-six. Vid. Photo. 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 Video. Jan sixteen two thousand twenty.
okay.
Vid.
இந்த நான் இந்த வீடியோ எடுத்துக்கிறேன்.
Back.
கட்டியிருக்கோம்.
Button. Next.
ஏதாச்சும் ஒரு கருத்து சொல்லியே ஆகணும்.
Button.
அதுக்கு.
Next.
Okay. இப்ப நெக்ஸ்ட் குடுத்துட்டேன்.
Back. Button.
அ வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் குடுத்தாச்சு. எ அதுக்கப்புறம் நீங்க தலைப்பு போடுறது இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இ இதெல்லாம் நம்ம தேவையில்ல. இதுல அ முக்கியமா என்ன வசதி தனியா குடுத்துருக்காங்க அத மட்டும் பார்க்கலாம். இல்ல நேரடியாகவே மெட்டாவோட மொழிபெயர்ப்பு ஏஐ த மொழிபெயர்ப்பு அது இருக்கும். அதுக்கு போயிரலாம்.
New reel. A I select add pub title zero disc and share share enable learn more about location location loc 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 add to add to playlist tag and tag people and in share to Instagram translate translate your voice with translate your voice with Meta A I reach viewers in more languages button
Location. Okay. அ செயற்கை நுண்ணறிவு மூலம் மொழிபெயர்க்கக்கூடிய வசதி குடுத்துருக்கோம். நீங்க நெறைய மொழி பேசுறவங்கள சென்றடையலாம் அப்படின்னு சொல்லுது. அந்த இடத்துல கிளிக் பண்றோம். ஓகே, கிளிக் பண்ண உடனே
back button back. Translations are processed after you learn more translate voices with Meta A I switch button off
ஆஃப்ல இருக்கு. நம்ம அத ஆன் பண்றோம். அதுக்கு மேல வந்து குடுத்துருக்காங்க. அந்த translation டிரான்ஸ்லேஷன பத்தின சில விஷய விளக்கங்கள குடுத்துருக்காங்க. நம்ம அது லேர்ன் மோர்ல போய் படிச்சுக்கலாம்.
and lip translate to and lip syncing switch button off
அ உத உதட்டசைவும் அதுக்கு ஏத்த மாரி இருக்கணுமான்னு கேட்கறாங்க. நம்ம அதையும் ஆன்ல வச்சுக்கலாம். okay.
and lip translate to all languages button
அப்புறம் மொழிபெயர்க்கிறது அனைத்து மொழிகளுக்கும் நம்ம வச்சிருக்கோம். அப்படி என்னென்ன மொழி தான் குடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அஞ்சு, ஆறு மொழி மட்டும் தான் இப்போதைக்கு குடுத்துருக்காங்க. அவை என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துரலாம்.
select which languages you want to all languages checkbox checked
நான் ஆன் language ல தான் செக் வச்சிருக்கிறேன். அ வேற என்னென்ன மொழிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, English ஆங்கிலத்துக்கு மட்டும் வேணும்னா நீங்க ஆங்கிலத்த மட்டும் வச்சுக்கலாம்.
English checkbox checked Hindi checkbox checked Portuguese checkbox checked Spanish save dim button
Hindi மட்டும் வேணும்னா ஹிந்தி வச்சுக்கலாம். Portuguese வேணும்னா பெ போர்ச்சுகீஸு. okay. இவ்வளோதான். லாஸ்ட்ல ஸ்பானிஷ். இந்த நான் இந்த ஒரு நான்கு மொழிகளுக்கு தான் இப்போதைக்கு இந்த வசதி குடுத்துருக்காங்க. அதனால இத இப்ப நம்ம என்ன செஞ்சிடலாம்னா, இதுல இருந்து அப்படியே வெளில வந்துரலாம்.
back button Translate to all languages.
Okay, கொஞ்சம் இருமல் இருக்குது, பொறுத்துக்கோங்கப்பா.
Button. Translations are processed. Learn more. Link. Translations are processed after you share future reels and videos. You can also choose to sync your lips to match. Learn more. Button. Info. Translate voices with Meta A I. Heading. Button.
Okay, அப்புறம்
Translation. Learn more. Translate and lip syncing. Not all video back.
okay Okay, அதை விட்டு பேக்கில் வந்துடுறோம்.
Button.
பேக்கில் வந்த பிறகு
Share to Instagram. Sharing as tra- translate your voice with Meta A I. Button. Add a poll deepen audience engagement. Translate your translate your voice with Meta A I. Voice translations and lip syncing. Button.
இப்போ நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். வாய்ஸ் translation மற்றும் லிப்ஸிங் ரெண்டையுமே ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ப்ராசஸ் ஆயிருச்சுன்னா அதிலே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மொழிபெயர்த்த பிறகு நீங்கள் அதை வந்து ப்ரிவ்யூ பார்த்துட்டு பப்ளிஷ் பண்ணணுமா, இல்லை நேரடியாகவே அது மொழிபெயர்க்கணுமான்னு கேட்கும். அதையும் நீங்கள் ஓகே கொடுத்துடலாம். அதில் தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க, அதை பாருங்கள்.
Translations are pro- learn trans and trans by turning on this feature. Review before publishing. Switch button off.
Review before publishing அது கொடுத்துருக்குறாங்க. அதை நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நீ தானா தானாகவே மொழிபெயர்த்துக்க, ஏன்னா எனக்கு எந்த மொழியும் தெரியாது, நான் இங்கே அப்புறம் அதுக்கு ரிவ்யூ பண்ணுறது, அதனால் அதை விட்டுட்டேன். அடுத்து
By turning on this feature and uploading a video, you represent and warrant that you have obtained and give all appropriate permission for Meta to translate voices in your video into your selected language. A I translations may be inaccurate or inappropriate. Also, you agree to Meta's A I terms and A I translation supplemental terms. Your interactions with A I will be used to improve A I at Meta.
Okay, நான் நீங்கள் வந்து இதுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா எங்களோட நிபந்தனைகள் விதிமுறைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறீங்க. ஏ செயற்கை நுண்ணறிவு அவ்வளோ துல்லியமாலாம் மொழிபெயர்க்காது, அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது மாதிரி பல விஷயங்கள் கொடுக்குறாங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் கொடுக்குறதுனால எங்கள் நாங்கள் என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை இப்போ பெருசாக கணக்கில் எடுத்துக்க போகிறது கிடையாது. அதனால் அதுக்கு அதெல்லாம் விட்டுட்டு செ செக் வச்சுட்டு நம்ம போயிடுவோம். இப்போ நம்ம வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறோம், அதனால் அதை விட்டுடலாம்.
Back button.
Okay, இதுதான்
Translate your voice with Meta A I. Voice translations and lip syncing button.
நம்ம என்னென்ன ஆன் பண்ணி வச்சிருக்கோமோ அதெல்லாம் சொல்லிருச்சு. இப்போ நம்ம இதை அடுத்து என்ன செஞ்சிடலாம்னா பப்ளிஷ் கொடுத்துட்டா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் என்ன செய்யும்னா இதுவே என்ன செய்யும், உங்கள் வீடியோ வந்து என்னது மொழிபெயர்க்கிறதுக்கு உகந்ததா இல்லையா அப்படிங்கிறத சொல்லும். அதே மாதிரி மொழிபெயர்க்கக்கூடிய வீடியோ தெளிவான குரலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி என்னென்னா உங்களோட உதட்டசைவும் நேராக இருக்கணும், நல்ல கேமராவில் நீங்கள் பேசுகிறது தெரியணும். அதே மாதிரி உங்கள் உதட்டசைவும் ச சரியாக தெரியணும். அதே மாதிரி உங்கள் குரலும் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லுது. சரி, இதெல்லாம் சொன்ன பிறகு தமிழுக்கு ஏதாச்சும் கொடுத்துருவாங்களான்னா தமிழுக்கு இன்னும் வரல. அதனால் ஆங்கிலம் உள்ளிட்ட நம்ம சொன்ன மாதிரி சில மொழிகளுக்கு தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் வந்து இந்த மெட்டாவில் சந்தா செலுத்தி இருக்கிறதுனால நீ ஒரு நூறுரூவா செலுத்திக்க அப்படின்னு சொன்னாங்க, மெட்டா ஸ்டாண்டர்டுக்கு என்னமோ. அதனால் நான் ஒரு நூறுரூவா செலுத்தி வச்சிருந்ததுனால அவங்களோட பரிசோதனை முயற்சியில் என்னையும் சேர்த்து என்னோட ஒரு ரீல்ஸ் வந்து ஒரு ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் போனதுனால அந்த ரீல்ஸுக்கு மட்டும் நீங்கள் இன்னும் நிறைய ஆடியன்ஸை போய் சென்று சேர்றீங்களா, அதுக்கு வந்து நாங்கள் எங்கள் மொழிபெயர்ப்பு வசதியை தந்திருக்கோம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த ரீல்ஸுக்கு மட்டும் நான் மொழிபெயர்ப்பு வசதியை இயக்கியிருந்தேன். பார்த்தா நானே வியந்து போயிட்டேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது நான் நேரடியாக இன்ஸ்டாகிராம் போய்க்கிறேன். என்னடா Facebook காட்டிட்டு இன்ஸ்டாகிராம் போகிறீங்கன்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒன்று தான். நான் வந்து Facebook மூலமாக இன்ஸ்டாகிராமுக்கு நேரடியாக ஷேர் பண்ணுறதுனால அங்கே அந்த வசதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் என்ன செய்யும், உங்கள் Facebook ரீல்ஸுக்கும் அதிகமாக வியூஸ் போச்சுன்னா அந்த வசதி உங்களுக்கு மெட்டாக்காரன் வந்து கொடுப்பாப்புல, நீங்கள் பா பார்த்துக்கிறீங்களா இயக்கிக்கிறீங்களான்னு. சரி, அது எப்படி இயங்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் ரொம்ப அதை பார்த்துட்டு வியந்து போயிட்டேன். அதை உங்கள்கிட்டையும் பகிர்ந்துக்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி வாங்க, நம்ம அந்த auto dubbing வசதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் அந்த ரீல்ஸுக்கு போகிறேன், இன்ஸ்டாகிராமுக்கு போகிறேன்.
App switch. Facebook. Active. Close Facebook. Phone.
Okay, இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம்.
Photos. App switch. Active. Close photos. Closing photos.
ஏ சரி, okay.
Sullivan Plus. Instagram.
Okay, இப்போ இன்ஸ்டாகிராம் போயிட்டேன். என்னோட இன்ஸ்டாகிராமில் போய்
Instagram. Active. Profile. Tab. Five and five.
Okay, ப்ரொஃபைலில் போய்
Video by video by Parveyatra. X. Active. Explore image. Activate. Default. Tab. Repost. Tab. Reels. Tab. Two and four.
Okay,
Reels. Tab. Two and four.
இந்த ரீல்ஸை கிளிக் பண்ணிவிட்டு
Drafts. Button. Actions available. Reel from Parveyatra and one point two M plays. Button.
Okay, இந்த இருக்கு பாருங்க.
Actions available. A child holding a tablet and sitting on a green beanbag next to a kneeling person.
இந்த மொதல் ரீல்ஸை தான் நான் இங்கே Okay
Act. Button.
You are watching my visually impaired wife feeding our child.
Back. Button. Reel by Parveyatra. Like.
What's remarkable is that from the moment he wakes up.
Button. Reel by Parveyatra. Reel by Parveyatra.
Okay நான் இப்போ உடனே ஃபஸ்ட் நான் இதை இங்கிலீஷில் வச்சுருக்கிறேன். இப்போ தமிழுக்கு வந்துக்கிறேன். தமிழுக்கு வந்துட்டு எப்படி என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன்.
Button. Button. Like. fifty. Comment. one. Repost. three hundred. Send. eight hundred. More actions. Button.
மோர் ஆப்ஷனுக்கு கீழே இந்த பட்டன் இருக்குது.
Dismiss.
நான் என்ன language
Button. Translated with Meta A I. Not checked. Tamil original radio. Button. Not checked. Spanish radio. Checked. Tamil original radio. Button. Not checked. English. Checked. Tamil. Trend. Dismiss. Button.
Okay, இப்போ இந்த தமிழில் நான் பேசுனதை இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு காட்டுறேன்.
Back. Button.
அதுக்கப்புறம் அது எந்தெந்த மொழிகளில் எப்படி டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
Reel by Parveyatra. Reel by Parveyatra.
தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமாக அவன் காலையில் எந்திரிச்சதுலேருந்து பாத்திரம் கொண்டே விட்டு பல்லு விளக்கி, பால் புகட்டி, சோறு ஊட்டி, குளிப்பாட்டி, உடை மாற்றி, சிகை அலங்காரம் பண்ணுறதுங்கிற எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் பெற்றோர்களோட வசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே எல்லா வேலையும் என்னோட பெற்றோர்கள் பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. பெற்றோர்கள் உதவுறாங்க, அதுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னோட மனைவி வெறுமனே பார்வையாளராக இருப்பதை போல் அவங்க பேசிட்டு போகும்போது மிகுந்த வருத்தமாக இருக்கும் அவங்களுக்கு, நம்ம இவ்வளவு செய்கிறோமே, நம்மளோட உழைப்பு அங்கீகரிக்கப்படலையான்னு. பார்வையற்றோருக்கு எதுவுமே தெரியாதுன்னு இந்த சமூகம் நினைக்குது. அதை அதை தாண்டி அவங்களால ஒரு பார்வையற்ற பெண்மணி குழந்தைக்கு எல்லா பணிவிடையும் செய்வா அப்படிங்கிறத அவங்களால கற்பனை செய்ய முடியாது. அதனால தான் அப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருப்பேன். அதே அதை தாண்டி என்ன எனக்கு வந்து பெற்றோர்களோட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பல பார்வை மாற்ற தம்பதிகளுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கூட வாய்ப்பதில்லை.
ஓகே, இந்த ரீல்ஸ் இப்போ போயிட்டே இருக்கு பாருங்க. ஒரு ஒன்றரை நிமிஷம் வருது.
அவங்க தனியாக தான் குழந்தைகளை வளர்த்து எடுக்கிறாங்க. அதுக்குன்னு தனித்தனி அணுகுமுறைகளை கையாளுறாங்க. எனவே பார்வையற்ற பெண்களோட அந்த தாய்மை உணர்வையும் அவர்களும் குழந்தைகளுக்கு எல்லா பணிவிடையும் செய்வாங்கிறதையும் இந்த உலகம் அங்கீகரிக்கணும். அதனால பார்வை மாற்றுத்திறனாளி தாய்மார்களுக்கு இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி நண்பர். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற
Reel by Parveyatra.
Okay, இப்போ இந்த வீடியோ முழுசாக கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் வரக்கூடிய அந்த குரலை இப்போ இந்த குரலை வந்து அது என்ன செய்யுதுன்னா, கிட்டத்தட்ட என் குரலை நான் என்ன டோனில் பேசுகிறேனோ அந்த குரல்லையே அப்படியே என்ன செய்யுதுன்னா அது வந்து எல்லா மொழிகளுக்கும் மாற்றுது. நான் தமிழ் பேசினா எப்படி இருக்குமோ, இங்கிலீஷ் பேசினா எப்படி இருக்கும், ஹிந்தி பேசினா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட என்னோட சாயல், என்னோட குரல், அந்த ஏற்ற இறக்கம், அந்த அமைதி, இது எல்லாத்தையுமே அழகாக எடுத்துக்கிட்டு ஓரளவு துல்லியமாகவே அது செய்யுது. translation எப்படி இருக்குது அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அது மிகச்சிறப்பாக செய்யுது. ஏன்னா யூடியூப்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க, அந்த ஆட்டோ டப்பிங்கிறது அது ஏதோ ஒரு மிஷின் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது அதையும் தாண்டி மிகச்சிறப்பாக இருக்குது. இப்போ நம்ம நேரடியாக எப்படி அப்படிங்கிறத பார்த்தலாம்.
Open. Reel by Parveyatra.
இதில் வந்து ஐஃபோனில் தான் இதுவும் ஒர்க் ஆகுது. நான் ஆண்ட்ராய்டில் நான் ப பண்ணி பார்த்தேன், அதுலேயும் ஒர்க் ஆகலை. சரி, okay.
Button. Button. Like. fifty. Cut. one. three hundred. Send. eight hundred fifty. More app button. More action button.
Okay, இந்த இடத்துல மோர் ஆப்ஷனுக்கு கீழே இருக்குது.
Dismiss button.
இப்போ இதை
Translated with Meta A I. Checked. Tamil original radio. Button.
தமிழில் இருக்கு செக்கு. நான் இப்போ இங்கிலீஷ் வைக்கிறேன்.
Not checked. English radio. Not checked. Portuguese radio. Checked. Not checked. Tamil original radio. Trans. Dismiss button.
Okay, நான் இப்போ இங்கிலீஷில் வச்சுட்டு இப்போ ப்ளே பண்ணுறேன்.
Back button. Real I R V Real I R V
You are watching my visually impaired wife feeding our child.
Ellipsis. Video. Real like four thousand comment. Button.
நண்பர்களுக்கு வணக்கம்.
four thousand like. Real I video.
இன்னைக்கு காணும் பொங்கல். O
Ellipsis. Link.
You are watching my visually impaired wife feeding our child.
Ellipsis.
What's remarkable is that from the moment he wakes You are watching my visually impaired wife feeding our child.
Link. Video progress seven percent. Real I R V Real I R V. Open camera. Button. Back. Button. Back. Button. Back.
What's remarkable is that from the moment he wakes up in the morning, she handles all the tasks, washing his feeding utensils,
Button. Open camera. Button. Real I R V Open camera. Button. Real I R like. Button. Real I R V Real I R V Button. Button. Logo. Play.
பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிலீஷில் நான் பேசுகிறேன்.
Like. fifty-eight. Comment. one thousand. Repost. three hundred fifty. Send. Button. eight hundred fifty. More actions. Button.
Okay, sorry,
Save reel. Button. Dismiss. Button.
கொஞ்சம் குழம்பிட்டேன். ஓகே, ஒன்றும் இல்லை.
Back. Button.
இடையில இடையில இன்னொரு ரீல்ஸ் வந்துருச்சு.
Open camera. Button. Real I button. Button. Logo. Button. Real I R V Real I
brushing
இப்போ இங்கே பாருங்க,
R V.
his teeth, feeding him milk, feeding him solid food, bathing him, changing his clothes and styling his hair.
Like. fifty-eight. Comment. one thousand. Repost. But three hundred fifty-four. Send. Button. eight hundred fifty-three shares. More actions.
We live with our parents at our home.
Button. eight hundred fifty. More actions.
இப்படியே மாதிரி மேத்தனும் சொல்லி வந்து நீ பேரண்ட்ஸ் இருக்கிறது நிறைய ஒர்க் இருக்கும்.
Button. Button.
My parents do help and there is no denying that.
இடையில வந்து மலையாளத்தில் வந்துருச்சு.
Translated with Meta A I.
But when they say things like that and leave, making it sound like my wife is just a mere spectator, it's deeply upsetting.
Not checked. Tab checked. English radio. Not checked. Hindi radio. Button. Not checked.
It makes me feel that no matter how
Portuguese radio. Button. Not checked. English radio. Checked.
Nosso esforço não é reconhecido, apesar de tudo que fazemos.
Portuguese radio. Button.
A sociedade pensa que os cegos não sabem de nada. E, mais do que isso, eles não conseguem imaginar que uma mulher cega
இது இது போர்ச்சுகீஸ்லையா?
Not checked.
seria capaz de prestar todos os cuidados a uma criança.
Hindi radio. Button. Not checked. English radio.
É por isso que as coisas são assim, como eu já havia explicado.
Not checked. Hindi radio. Button.
Além disso, eu tenho a oportunidade de estar com meus pais. Mas, para muitos casais com deficiência visual, tais oportunidades não são sequer uma possibilidade. Eles criam as
Checked.
இப்போ நான் ஹிந்தியில் வைக்கிறேன்.
Hindi radio.
भी नहीं मिलते। वे अकेले ही बच्चों का पालन पोषण करते हैं। इसके लिए वे अलग अलग तरीकों का इस्तेमाल करते हैं।
பாருங்க.
Not checked. Portuguese.
इसलिए इस दुनिया को दृष्टिबाधित महिलाओं की मातृत्व भावना और
Not checked. Spanish radio. Button. Checked. Spanish radio.
Enfoques individuales. Por lo tanto, el mundo debe reconocer el sentimiento maternal de las mujeres ciegas y que ellas también brindan todos los cuidados a sus hijos.
Manage translation. Manage translate.
Por eso dedico este video a las madres con discapacidad visual.
Manage translations. Button.
Gracias, amigos.
Están viendo a mi esposa, quien es invidente, al
okay,
Home.
இப்போ பார்த்தீங்களா, எல்லா எல்லா மொழிகள்லையுமே பிரெஞ்சு, அதாவது ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ், ஹிந்தி, இங்கிலீஷ், இப்படி எல்லா மொழிகளையும் கிட்டத்தட்ட என்னோட வாய்ஸையே அது மெமிக் பண்ணி அதே மாதிரி என்னோட சாயல்லையே கிட்டத்தட்ட அது பேசியிருக்கு. இங்கிலீஷில் பேசும்போது ஒரு சில இடங்கள்ல மலையாளம் கலந்து வந்துச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு பரிசோதனை முயற்சி தான். நிச்சயமாக எதிர்காலத்தில் மிகச்சிறப்பாக வரும். இது ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாக பார்க்குறேன். எதிர்காலத்தில் நம்மளோட கண்டென்ட் எல்லாம் உலக மொழிகளில் எந்தவித இந்த மொழித்தடை அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாருக்கும் போய் சென்று சேரப்போது. நம்ம எளிமையாக எல்லாரோடவும் தொடர்பு கொள்ள போகிறோம். உலகளாவிய கண்டென்ட்களை நம்ம சொந்த மொழியிலேயே கேட்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மகிழ்வான ஒரு விஷயமா இருக்குது. மெட்டா அதில் மிகச்சிறப்பாக சாதிச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக விரைவில் இது ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கும் அதே மாதிரி தமிழ் பேசக்கூடிய எல்லாருக்குமே இந்த கண்டென்ட், இந்த வசதி நிச்சயமாக இயக்கப்படும். அ எதிர்காலத்துல வர இருக்குது. நிச்சயமா நம்ம ஒரு கண்டென்டரா, அ கண்டென்ட் கிரியேட்டரா ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு முயற்சி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு அந்நியத்தன்மையோட டப்பிங்கை நம்ம பார்க்கறது இல்லாம, நம்ம குரல்லையே நம்ம எப்படி பேசுறோமோ அந்த ஏற்ற இறக்கத்தோட எதிர்காலத்துல அ நம்ம உலகம் முழுவதும் போய் சேரப்போறோம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்வுக்குரிய விடயம். அ எனவே இது ஒரு நல்லதொரு காணொலியாக இருந்திருக்கும் என நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.